சுக்மா திடல் தட போட்டியில் பேரா மாநில இந்திய விளையாட்டாளர்கள் பலர் தங்கம் வெல்ல இலக்கை கொண்டுள்ளனர். சரவாக்கில் நடைபெறவிருக்கும் சுக்மா போட்டியில் திடல் தட போட்டியில் சுமார் இருபது இந்திய போட்டியாளர்கள் களத்தில் இறங்கியுள்ளனர். கடந்த சுக்மாவை காட்டிலும் இம்முறை அதிகமான போட்டியாளர்கள், குறிப்பாக இந்திய போட்டியாளர்கள் பங்கேற்றுள்ளது மகிழ்ச்சியை அளிப்பதாக கிந்தா ஓட்டப்பந்தய சங்கத்தின் தலைவர் வி கிருஷ்ணன் கூறினார். அந்த வகையில் கருடா விளையாட்டு மன்றத்தில் இருந்து முகமது பஹ்ருக் மற்றும் முகமது ஹனாஸ் ஆகிய இரு இந்திய போட்டியாளர்கள் பத்தாயிரம் மீட்டர் ஓட்டப் போட்டியில் தங்கப்பதக்கம் வெல்ல வாய்ப்பு உள்ளது. அதேபோன்று ஐயாயிரம் மீட்டர் ஓட்டப் போட்டியில் திறமையை வெளிப்படுத்துவார்கள் என்று கிருஷ்ணன் நம்பிக்கையுடன் தெரிவித்தார். கருடா ஓட்டப்பந்தய மன்றம் மாநிலம் மற்றும் தேசிய நிலையில் பல போட்டியாளர்களை உருவாக்கியுள்ளது. அந்த வகையில் முகமது பாரோ தேசிய நிலையில் விளையாட்டாளராக உருவாக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக மன்றத்தின் தலைவருமான அவர் கூறினார். சுக்மா போட்டியில் கலந்து கொள்ளும் விளையாட்டாளர்களுக்கு புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரனை சந்தித்து ஆதரவுக்கு தெரிவித்துக் கொண்டதுடன் பேரா மாநிலத்திற்கு அதிக பதக்கங்களை வெற்றி பெற்று வருமாறு அவர் வாழ்த்து அனுப்பினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் கிருஷ்ணன், கருடா ஓட்டப்பந்தய சங்க தலைவர் மற்றும் பயிற்சியாளர். அதே போல் கிந்தா அளவிலான கிந்தா ஓட்டப்பந்தய சங்க தலைவரும் மற்றும் பயிற்சியாளருமாக நான் உள்ளேன். ஓகே, இப்பொழுது எதிர்வரும் அடுத்த வாரம் நடைபெறும் சுக்மா போட்டி சரவாவில் நடைபெற உள்ளது. அதில் ஓட்டப்பந்தய துறையில் ஓட்டப்பந்தய போட்டிகள் பத்தொம்போதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை, அதாவது அடுத்த வாரம் திங்கட்கிழமை முறை முதல் வெள்ளிக்கிழமை வரை நடைபெறும். அந்த போட்டியில் நாம் பேரா மாநிலத்தை பிரதிநிதித்து ஏறக்குறைய இருபது மாணவர்கள் பேர், இந்திய மாணவர்கள் இருபது பேர் மேல் பங்கே பங்கேற்கிறார்கள். அந்த வகையில் அவர்கள் சிறந்த வெற்றி பெறுவார்கள் என்று பெரிதும் எதிர்பார்ப்போம். தொடர்ந்து கருடா ஓட்டப்பந்தய சங்கத்தை சார்பாக இரண்டு பேர் பேரா மாநிலத்தை பிரதிநிதிக்க தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். சுக்மாவில் இவர்கள் இருவரும் பங்கேற்கின்றார்கள். முதலாவதாக ஃபாரூக், முகமது ஃபாரூக், இவர் வந்து சன் மைக்கேல் மாணவர், பதினெட்டு வயது அவருக்கு இப்பொழுது. அவர் பத்தாயிரம் மற்றும் ஐந்தாயிரம் மீட்டர் போட்டியில் வெற்றி பெற உறுதி கொண்டுள்ளார். ஓகே, அவர் வந்து பத்தாயிரம் மீட்டர் தங்கமும் ஐந்தாயிரம் மீட்டரும் ஒரு பதக்கமும் பெற உறுதி கொண்டுள்ளார். அது அந்த வகையில் பத்தாயிரம் மீட்டருக்கு போட்டிகள், தேசிய அளவில் நடைபெற்ற ஐந்தாறு போட்டிகளில் இவர் இருபத்தி ஏழு வயது கீழ்ப்பட்ட பிரிவில் இவர் முதலாவதாக வந்துள்ளார். அதன் அடிப்படையில் இவர் வந்து தங்கம் பெற முடியும் என்று நாங்கள் பெரிதும் நம்புகின்றோம். அதேபோல் ஐயாயிரம் மீட்டர்லையும் கடுமையான போட்டி இருக்கும். ஏனென்றால் இரண்டு இன்னும் இரண்டு போட்டியாளர்கள் உள்ளார்கள். அவர்களை வெற்றி பெற்று அதிலும் முயன்றால் அதிலும் தங்கம் பெறுவார் என்று பெரிதும் எதிர்பார்க்கின்றோம். ஓகே, இரண்டாவது போட்டியாளர் முகமது ஃபாரூக், முகமது அனஸ். ஓகே, இவர் வந்து நம்ம பேரா மாநிலத்தில் உள்ள நானூறு மீட்டர் அஞ்சல் போட்டியில் பேரா மாநிலத்தை பிரதி பிரதிநிதித்து ஓட உள்ளார். இதில் பேரா மாநிலம் சிறந்த வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கும், குறிப்பாக தங்கம் பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இந்த போட்டிகள் அனைவரும் இவர்கள் இந்த நிலையை அடைவதற்கு எங்களுடைய பயிற்சி மட்டுமல்ல, பலருடைய நன்கொடைகளும் எங்களுக்கு பெரிய உதவியாக இருந்தன. குறிப்பாக ஏபிபிஜிஎம் ப்ரொஃபஸர் ஜெயசூர்யா அவர்களின் கீழ் இயங்கும் ஏபிபிஜிஎம் இயக்கம் சென்ற ஆண்டும் இந்த ஆண்டும் எங்களுக்கு நன்கொடை வழங்கி உதவியுள்ளார்கள். அந்த நன்கொடை வழி இவர்களை பல போட்டிகளுக்கு பங்கேற்க கூட்டி செல்ல முடிந்தது. அதேபோல் அதேபோல் அவர்கள் பல அவர்களுக்கு வேண்டிய உணவு, சப்பாத்து, உடை போன்றவற்றை நாங்கள் இதன் மூலம் வாங்க முடிந்தது. அந்த வெற்றியை வைத்து இவர்கள் இன்று இந்த வெற்றியை அடைந்துள்ளார்கள். ஆகிய அந்த வகையில் ஏபிபிஜிஎம் மற்றும் ஜெயசூர்யா அவர்களுக்கு நன்றி. அதேபோல் நமது புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய உதவியாலும் அவருடைய ஊக்கத்தினால்தான் கருடா சிறப்பாக செயல்படுகிறது. அந்த வகையில் இவர்களையும் வெற்றி பெற அவருடைய அர்ப்பணிப்பு உதவி உள்ளது. அதேபோல் பேரா மாநில ஓட்டப்பந்தய சங்கத்திற்கும் கிந்தா வட்டார ஓட்டப்பந்தய சங்கத்திற்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுடைய ஆதரவும் அன்பும் இருந்தனால்தான் நாங்கள் சாதிக்க முடிந்தது. ஓகே, உங்கள் இப்போ பெற்றோர்கள் உங்கள் இங்குள்ள உங்கள் அனைவரையும் நாங்கள் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை போ நடைபெறும் பத்தாயிரம் மீட்டர் போட்டியில் முகமது ஃபாரூக் பங்கேற்கிறார். அதை நீங்கள் தொலைக்காட்சியில் நேரடியாக பார்ப்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு வாழ்த்துக்களும் அவருக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள் மற்றும் அவர்கள் வேண்டுதலை வழங்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அதே போல் இரண்டாவது போட்டி எங்களுடைய அவரோட ஐந்தாவது ஐயாயிரம் மீட்டர் போட்டி வரும் வியாழக்கிழமை இருபது இருபத்தி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. அது மாலை ஐந்து மணிக்கு. அது அந்த போட்டியிலும் அவர் வெற்றி பெற உங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய ஆதரவும் பெரிதும் எதிர்பார்க்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் நன்றி.